கொத்தனார். ஏப்பா எல்லாம் இப்படி நிக்கிறீங்களே, பாவம் பிள்ளைங்க. நீங்க நினைச்சாலும் பரவாயில்ல, காலையில ஊசி போட்டுக்கலாம்.
பெட்டி சவுண்டே கேட்கலடா.
கேமரா நினைச்சிடாம எல்லாம் ஐம்பதாயிரம் ரூபா கேமரா.
வாசிங்க கொஞ்சம் இன்னும் கெயின் சார் போய் சவுண்டு வரும்.
ஏப்பா மணி, எல்லாம் இப்ப மேல தூக்கிட்டு எடுக்கிறத பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏக்கா எனக்கு என்னமோ எடுக்கிற மாதிரி தான் தெரியுது.
நாடகத்துக்கு நீங்க எடுக்கிற மாதிரி தெரியலையே.
அதானே இவ்வளவு கூட்டமெல்லாம் அதுக்கு வந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
சரி, ஒரு சேனல் இருந்தா பேர் சொல்லலாம், பல சேனல் இருக்குது. அதனால அனைவருக்கும்
நக்கும் வணக்கம்.
பத்தா பத்து கேமராவா? அடே அப்பா, அதுலயும் அந்த பின்னாடி நிக்கிறான் பாரு, ரேப் பண்ற சீன் எடுக்கிற மாதிரியே எடுக்கிறான் பாரு. அடே அடே டேய் டேய், அப்படியே ஓரமா ஒதுங்குவ. வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்காவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
மணியண்டா, என்னை நீ ஊர்ல காமிச்சு கொடுக்கலான்னு நினைக்கிற, என்னைக்காச்சும் என் சூழ்நிலை உனக்கு வரும், ஒன்ன நான் காமிச்சு கொடுத்துருவேன்.
ஆ நான் பாடிட்டு தானே இருக்கேன்,
அருளனே, எனக்கு தொண்டை சரியில்லை, கிட்டத்தட்ட ஒரு மாசமா தொண்டையில பிரச்சனை ஆண்டவன் வச்சுட்டான். அப்ப பெட்டிக்காரன் என்ன வேலை? டான்ஸ் பாடுனா நீ வாங்கி பாடணும். வாங்கி பாடுறியா நீனு?
பாடிட்டு தானே இருக்கேன், பாடிட்டு தானே இருக்கேனா?
பாடு, பெரிய பெட்டி பாட வெங்காயம்.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
அடுத்த வரி எப்பதான் பாடுவ?
பாட மாட்டேன்
அட பாடுறா, முடியலடா சத்தியமா.
சத்தியமா, நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
பாடாமே இருந்திருக்கலாம். ஏன்னா வேற டான்ஸுக்கார புள்ள வந்தா நீ இந்த வார்த்தையை பாடலாம். இப்படி எல்லாம் பாடாத, மிருதங்காரு கொளுத்திக்கு வாப்ல.
இல்லக்கா, லைட்டுக்கு அதுக்கு கண்ணு தெரியலக்கா.
வச்சிக்கவா ஒன்ன மட்டும்.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
இன்னைக்கு இந்த ஆட்டம்லாம் ஆட வேண்டாம்னு பார்த்தேன். ஏன்னா அவங்கெல்லாம் தள்ளி நின்னாங்கன்னா கொஞ்சம் ஆடலாம், எல்லாம் கிட்டக்க வரும்.
இல்ல இல்ல உட்காந்து பார்த்தா தெரியுது.
இல்ல தள்ளி நின்னாங்கன்னா இந்த ஆட்டம்லாம் ஆடுவேன், முன்னாடி பின்னாடி.
மச்சான் உட்காந்து பார்த்தா தெரியுதா?
ஏண்டா மணிகண்டா, ஏப்பா மணி, எல்லாரும் இப்படி நெருங்கி நிக்கிறாங்களே, நான் பாட்டுக்கு ஆட அவங்க மேல கையை வச்சுட்டா வைக்க மாட்டாங்கல்ல.
அதாக்கா எப்பா
அப்ப நம்பி ஆட வரலனே. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க தான் உயிரை கொடுத்து காப்பாத்தணும். என்ன நீங்க பாத்துக்கிறீங்களா?
எங்க எனக்கு டீ
ஐயய்யா, இதுல வந்திருக்கலே ஜென்டில்மேனு தாளம் வாசிக்கிற நீலகண்ட அண்ணன் தான். சூப்பர், கை கொடுங்கண்ணே. பின்னாடி குண்டிய பார்த்துட்டே நிப்பீங்க. மாமா மாமா மாமா
போடு. ஏமா ஏமா ஏமா
அதை பார்த்தானே வாசிக்க முடியும்.
எதங்க பார்த்து வாசிக்கிறீங்க?
ஆட்டுறதா
என்கிட்ட இருக்கு நான் ஆட்டுவேன். எங்க உங்ககிட்ட இருக்கிறத வந்து ஆட்டுங்க பாப்போம்.
அது அதுதான் பார்க்க.
மாமா மாமா மாமா.
இரு ஊருக்காரங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு.
என்ன உண்மை தெரிஞ்சிருச்சு?
என்கிட்ட இருக்கு நான் ஆட்டுறேன், நீங்க வந்து ஆட்டுங்க, நாங்க ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. நான் கூட மேலே ஏறவும் பயந்துட்டேன். என்ன பாடுன?
மாமா மாமா மாமா
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா ஏமா.
இன்னைக்கு கொஞ்சம் நான் ஓபி அடிக்கலான்னு பாக்குறேன்.
நல்லா ஓப்பி அடிங்களே.
இல்ல இந்த ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் மழை பெஞ்சா நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கும்ல, அதனால மழை பெய்யறதுனால என்னதை கொஞ்சம் சுருக்கலான்னு இருக்கேன்.
ஆமா, எதை சுருக்க போறீங்க?
ஆட்டத்தை இல்லைன்னாலும்
அது சுருக்காதே,
விஜய் விஜய், நீ சுருக்காத, நீ சுருக்குனாக்க நல்லா இருக்காது.
ஆட்டம் பொழந்து எடுத்துருவேன். ஆஹா, எதஎன்ன சொல்றீங்க?
நல்லா இருக்காது, பெருசா இருந்தா.
தொழில தொழில.
தொழில அதனால வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப இந்த கூட்டம்லாம் மழை பெஞ்சாலும் போவாம நிக்குது. எல்லாரையும் கிளப்புடுக்க.
என்ன எல்லாம் இளைஞர்களா இருக்காங்க, அவங்க போய் கிளை கொடுக்குறீங்க.
சே, நீ ஏன் அப்படி போற? கிளப்பி விடுங்கள்.
கிள
இன்னும் ஒரு கேமரா மட்டும் முன்னாடி வந்துருச்சு. எப்பா நீ முகத்தை எடுக்கிற மாதிரி தெரியல. ஆமா, நீ எனக்கு தான், நீ எனக்கு தான் வைக்கிற, எனக்கு வைக்கிறியா எதுக்கு வைக்கிறேன்னு தெரியலையே. நாளைக்கு போட்டு விடு சொல்ற கமாண்ட்ல. என்ன பாடணும் அடுத்து? ரக்கோலி குவையில். என்ன ரெண்டு பேரும் ஒரே துணியில வந்திருக்கோம்?
என்னது?
ஏ ஏமா இவ்வளவு பெருசு இருக்கு காணாங்கிற.
ஐயோ ரொம்ப திருவாத பிரியோ, வலிக்கும்.
ஹலோ ஹலோ, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
ஐயோ நான் வேணா வரட்டுமாக்கா? நான் வேணா வரட்டுமா?
வந்துட்டேன், வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
பச்சைக்கிளி
அவர் வந்தாதான் இப்ப செய்யுமா.
எதை அமைக்கிட்டு போனாரு?
ஹலோ ஹலோ
ஏனே இதை சொல்லியிருந்தா நான் அமைக்கிருக்க மாட்டேன். நானே பொழப்பத்தை போய் அங்கிருந்து சொல்றேன்.
ஹலோ ஹலோ.
என்ன எல்லாம் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கு,
எனக்கே அவங்க முன்னாடி வரும் தான் பயந்து வருது.
வெக்கமா இருக்கு.
அப்ப அவங்களுக்கு எப்படி பயந்து வரும்? அப்படி ரெண்டு பேரும் இணைந்து சூப்பர் பூ.
அப்புறம் டார்லிங் எப்படி இருக்கீங்க? அண்ணே உனக்கு எதை பாக்குறேன்னு தெரியல தானே?
ஆயா சிக்கு புக்கு ரயிலே.
உன் காட்டுல தான் மழை பெய்யுது.
இன்னைக்கு ரெண்டு பேரும் பச்சை துணி போட்டு
ஏ பச்சை துப்புதா எங்கடா இருக்க?
துணி துணி ஏ பச்சை கிளி,
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல.
இத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சரில.
ஏ இருக்கையா இருக்கையா ரிக்ஷா புள்ளு, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
இந்த கோட்டை தாண்டி நீங்களும் போக கூடாது, நானும் வர மாட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
எல்லாரும் வெறுக பாக்குற மாதிரி பார்த்தா புடிச்சு பரண்டி போடுவாங்க பாத்துக்கங்க.
நல்லா இருக்கும்.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, இவ அந்த காலம் ஐஸ்வர்யா.
அந்த ஐஸ்வர்யா ராய்
குத்தி எடுத்தே மொச்ச குழம்போ வச்சு எடுத்தேன்.
மொச்சா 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 என் காதுல வேற மாதிரி விழுந்துச்சு.
ஐயா மொச்ச குழம்பு மோ இச்சை மொச்சை கிச்சிரி சம்பா குத்தி எடுத்தே மொச்ச குழம்போ வச்சு மாமாவை உனக்காக தான் ஊத்தி மர காட்டுல.
நாளான தாமர ரெண்டு நாளாக தூங்கல,
நாளான தாமரை ரெண்டு நாளாக தூங்கலே,
அம்மி மிதிச்சு கேட்க எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, நான் தொட்டால் என்ன சுட்டா விடும் மாமா, அடக்கிட்ட வந்து முத்த ஒன்று தாமா, நாளான தாமர.
ரெண்டு நாளாக தூங்கலே.
எம்பிட்டு இளைஞர்கள் இருக்காங்க, அது ஏன் அதை மட்டும் தேடி பிடிச்சி இதை பண்றீங்க?
இந்த பக்கம் போனோம்னா பொருளுக்கு சேதாரமாயிரும், அந்த பக்கம் போனோம்னா வச்சு வச்சு காப்பாத்துவாப்ல, பொருள் அப்படியே இருக்கும்.
வச்சு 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 இல்ல வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு வேணா இருப்பாரு.
அததான் சொன்னேன்.
நான் ரெடி, ஆ நீங்க ரெடியா? நான் ரெடி, ஆ நீங்க ரெடியா? அண்ணே காதுல என்னண்ணே இருக்கு?
என்ன பாடுற என்ன பாடுற?
நான் ரெடி, ஆ நீங்க ரெடியா?
இப்பதான் நான் ரெடி, ஏன் நீங்க ரெடியா? நான் ரெடி, ஏன் நீங்க ரெடியா?
வந்ததுல இருந்து தமிழ் பாட்டே பாடிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஹிந்தி பாட்டுல போவோமா? வட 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 பையன் நான் வாட்ட சாட்ட ஆளு என்பது மெய்.
ஏ வடா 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 பையன்,
ஜெயப்பிரியா.
டீ குடிக்கும் போதா அப்படிலாம் பண்றது?
என்னம்மா
சி
என்னங்க பண்ணீங்க?
சேனல் பத்து சேனல் இருக்கு.
ஒண்ணு
மேடையில் என்ன பார்த்து என்ன பண்றேன்னு கேக்குற?
ஆ இது என்னது ஆட்டமா?
ஆடுறேன்.
எங்க ஒரு
எல்லா டான்ஸும் செய்யறத நான் செய்ய மாட்டேன்.
நீங்க செய்யறத
யாரும் செய்ய நான் செய்யறத யாரும் செய்ய முடியாது. ஏன்னா ஒழுங்கா செஞ்சாதானே செய்வீங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அம்னால ரெண்டு பேரும் சேர்ந்து
அண்ணே இங்க இருங்க.
எப்பா எல்லாத்தையும் கிளப்புறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. கிளப்புனதை உட்கார வைக்கிறது அதை விட கஷ்டமா இருக்குது. மழை பெய்தா நினைவு வண்டி சொல்ல, மழை பெஞ்சாதான் மூடு வரும். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ தினம் ஆராதனை, ஆ அது சுகவேதனை, ஆ தினம் ஆராதனை, ஆ அது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில்
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன்,
பூங்காவனம். லா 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 லா. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா முதல் பூங்காவனம்.
யமுனா நதி கண்ணா உந்தன் பூங்காவனம், பூங்கெல்லத்தில் வீசும் மனம் காற்றில் வந்த காதல் மனம்.
காதல் சுகம் நேரத்து பூ.
ராத்திரி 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 என் ராத்திரி நேரத்து ரகசிய தரிசனாசையில் ஆ தினம் ஆராதனை, ஆ அது சுகவேதனை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தேகம் எங்கும் தேனூறுது, காமன்னவன் தேனூறுது.
லா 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 லா.
என் தேகம் விஜி தேகம், என் தேகம் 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 விஜி தேகம் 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 எங்கும் தேனூறுது, காமன்னவன் தேனூறுது. தீயில் வர
தீராடுது
நீச்சல் பெற போராடுது.
ராத்திரி நேரத்து பூஜையில் போடுறா.
ராத்திரி.